போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் விதமாக உருவாக்கப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு தனிப்படை போலீஸ் கடந்த பதினோரு மாதங்களில் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகள் குறித்த தரவுகள் வெளியாகியுள்ளன. எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். சென்னையில் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு என்ற தனிப்படை போலீசார் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது சென்னையில் போதைப்பொருள் விற்பனை, பயன்படுத்துதல் தொடர்பாக கைது நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளது. நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா, சினிமா உதவி இயக்குநர் ஸ்ரீ பிரேம்குமார் ஆகியோரையும் இந்த குழுவே கைது செய்திருந்தது. அதன்படி சென்னையில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஆயிரத்து நானூத்தி பதினோரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தம் கைது செய்யப்பட்ட மூவாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு பேரில் இருநூற்று தொன்னூத்தி ஒன்பது பேர் வெளிநாட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பறிமுதல் என்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்து நான்கு கிலோ கஞ்சாவும் அறுபத்தி ஓராயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கொகைன், மெத்தபெட்டமைன் என நூற்று இருபத்தி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அறுபத்தி ஏழு கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் எண்பத்து நான்கு போதைப்பொருள் நெட்வொர்க் அடையாளம் காணப்பட்டு அதைச் சேர்ந்த ஐநூற்று முப்பத்து நான்கு பேர் கைதாகியுள்ளனர். இருபத்தி ஐந்து வெளிநாட்டவர்கள், முப்பத்து மூன்று கல்லூரி மாணவர்கள், நூற்று எழுபத்தி எட்டு இளைஞர்களும் இந்த கைதில் அடக்கம். குறிப்பாக இந்த வழக்கில் மொத்தம் இருநூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் மீது குண்டர் தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் ஆய்வகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் வழக்கில் காவல்துறையைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவற்றுள் இரண்டு பேர் என் என் சி காவலர்கள் எனவும் மூன்று பேர் சென்னை காவல்துறையைச் சேர்ந்த காவலர்கள் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.